ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த சயன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழா நிதி நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 43 லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்காருங்க. ஸோ இந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 65,000 ரூபாய் அப்படின்னு 10 வருஷம் இஎம்ஐல வந்து வாங்கியிருக்காரு. கடந்த 4 மாசமா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உடல்நிலை சரியில்லாதனால அவரால் அந்த பணத்தை கட்ட முடியல. திரும்பவும் சென்னையில ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து 4 மாத நிலுவைத் தொகையை வந்து பார்த்தீங்கன்னா சோழா நிதி நிறுவனத்துல வந்து செலுத்தியிருக்காரு. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த பணம் இஎம்ஐக்கு பத்தாது, இதுக்கு வந்து நீ 4 மாசம் கட்டாம போனதுக்கு ஒரு சார்ஜ் போட்டிருக்கிறோம். இது எப்படின்னா வட்டிக்கு வட்டி அந்த மாதிரி கணக்குன்னு வச்சுங்களேன். அசலுக்கு ஒரு வட்டி, ஸோ அந்த மாசம் வட்டி நீ கட்டல இல்லையா, அந்த வட்டிக்கு ஒரு வட்டி, அந்த மாதிரி ஒரு கணக்கு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கட்ட வேண்டிய தொகை இன்னும் நிறைய இருக்கு. அதனால அதன் காரணமா நாங்கள் இந்த வீட்டை ஜப்தி பண்றோம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு பண்ணி நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயன் அப்படின்ற ஒரு வீட்டை வந்து ஜப்தி பண்ணாங்க. வீடெல்லாம் பூட்டிட்டாங்க. அதாவது அவர் குடியிருக்கக்கூடிய 6 குடியிருப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை விட்டுருப்பாரு, 6 போர்ஷன். ஸோ அந்த 6 போர்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோழா நிதி நிறுவனத்தை சேர்ந்தவங்க வக்கீலோட, இவங்க வக்கீலோட வந்ததோட காரணம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் ஆர்டர் என்ன சொல்லுதுன்னா இவங்க வந்து இஎம்ஐ அமௌண்ட் கட்டாதனால ஜப்தி நடவடிக்கை எடுக்கலானே வந்து கோர்ட் ஆர்டர் சொல்லுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலோடவே வந்திருக்காங்க இந்த நிதி நிறுவனத்தை சேர்ந்தவங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா இவரோட வீட்டை மட்டும் இல்லாம இவரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த 6 போர்ஷன், இவர் அந்த வீடை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு கட்டினார் இல்லைங்களா, அந்த 6 போர்ஷனுக்கும் சீல் வச்சுட்டு பீஸ் கேரியரோட புடிங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்லி தான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று அந்த சயன் அப்படின்றவர் வந்து எல்லா அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா பல்லடம் காவல் நிலையத்தை சேர்ந்தவங்க இந்த விஷயத்தை விசாரிக்கலாம்னு வர்றப்போ சயனோட அந்த ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்கி வெரிஃபிகேஷன் பண்றப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாட்டை சேர்ந்தவரே இல்லை, இவர் வந்து வங்க தேசத்து நாட்டை சேர்ந்தவர். ஸோ இவர் குடியுரிமை பெறத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவல்துறைக்கு தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பைலா பிரகாரம் தான், ஆர்பிஐ கொடுத்த பைலா பிரகாரம் தான் நடக்குதா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 100% இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இதுல வந்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டியவங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் தான். நாம விழிப்புணர்வோட இந்த பணத்துல நமக்கு தேவையான பணம் நம்மளால கட்ட முடியுமா அதை தெரிஞ்சுட்டு தான் நம்ம வாங்கணும். நம்ம தெரியாம அவசரப்பட்டு அது ஹவுசிங் லோனா இருந்தாலும் சரி, பைக் லோனா இருந்தாலும் சரி, கார் லோனா இருந்தாலும் சரி, நம்ம அவசரப்பட்டு போட்டுட்டு அதுல மாட்டிக்க வேணாம் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆர்பிஐ வந்து பாத்தீங்கன்னா இதைத்தான் சொல்றாங்க.